வாலெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. இதில் நீங்கள் வந்து என்ன வாலெட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரஸ்ட் வாலெட் இருக்குது, சேஃப் வாலெட் இருக்குது, மெட்டாமாஸ்க் இருக்குது, டோக்கன் பாக்கெட் இருக்குது. நான் சேஃப் வால் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து அதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வாங்க சேஃப் வால் போயிடும். நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு சேஃப் வால் வந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. இருக்கிறவங்க அதே வாலெட்டை யூஸ் பண்ணிக்கங்க. இதான் சேஃப் வால். ஓகே, அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ தான் நான் இந்த ஐடியை ரிஜிஸ்டர் பண்ணேன். ஜஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே ஐடி வந்து எப்படி உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் ஆல்ரெடி சேஃப் வால் வச்சுருக்கீங்கன்னா புதுசாக ஒரு வேலட் கிரியேட் பண்ணுங்கள். நியூ வேலட் கிரியேட் பண்ணுறது எப்படின்னு தெரியும். இங்கே பாருங்கள், வேலட் ஜீரோ டூன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த அந்த வே அந்த பிளேஸ் வந்து டச் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து இங்கே பாருங்கள், ஆட் ப்ளஸ் ஆட் வாலெட்னு இருக்கும் இங்கே, சரிங்களா? இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அகைன் வந்து டுவெல் கீ கொடுத்து நியூ வாலெட் கிரியேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டுவெல் கீ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக ஒரு இமேஜ் வந்து எடுத்து வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க, இல்லை மெயிலில் போட்டு வச்சுங்க. உங்களுக்கு எப்படியெல்லாம் தோணுதோ அது மாதிரி ரொம்ப சேஃபாக வச்சுங்க. அதான் நம்ம எங்கே இருந்தாலும் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், நம்ம வேலெட்டை ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே. இது நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா நான் இப்போ இந்த ஐடி கிரியேட் பண்ணியிருக்கேன். இப்படி கிரியேட் பண்ணோன்னே உங்களோட பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இங்கே ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணிட்டு நம்ம என்ன பிளாக் செயினில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஓபிபிஎன்பி. ஓகேங்களா? இப்போ வந்து ஓபின்னு டைப் பண்ணுங்க. ஓபின்னு டைப் பண்ணின்னு பார்த்தீங்களா, இங்கே பாருங்க ஓபிபிஎன்பின்னு வந்துருச்சுங்களா? சரிங்களா? இதில் தான் கேஸ் ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு இதில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து டச் பண்ணுறோம். டச் பண்ணின்னு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இது ப்ளஸ் சிம்பிள், இந்த க்ரீன் மார்க் வந்துருச்சுங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்க, இங்கே ஃப்ரண்ட்ல வந்துருச்சு, நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மேனேஜ் காயின்ஸ்ன்னு இருக்கு பாருங்க, இங்கே கீழே அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணோடனே இங்கே சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அங்கே போயிட்டு யூஎஸ்டிடி, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேட் எல்லாமே உங்களுக்கு அமௌண்ட் எல்லாம் ரிசீவ் ஆகிறது எல்லாமே யூஎஸ்டிடி தான். இந்த வேலெட்டுக்குள்ள இருந்து மட்டும்தான் பண்ண போறீங்க. இது ஒரு தேர்ட் பார்ட்டிஸ் எதுவுமே நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் பை பண்ணுறீங்க, அதுவே செல் ஆகிட்டு உங்கள் வேலெட்டுக்கு இதுலேயே வந்து அமௌண்ட் ரிசீவ் ஆகிடும். ஓகேங்களா? அதில் வந்து யூஎஸ்டிடின்னு கொடுங்க. யூஎஸ்டிடின்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா யூஎஸ்டிடியில் இஆர்சி டுவெண்ட்டி இருக்குது, டிஆர்சி டுவெண்ட்டி இருக்குது, இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். நமக்கு தேவை என்ன, ஓபிபிஎன்பி தான். நம்ம ஓபிபிஎன்பி பிளாக் செயினில் தானே ஒர்க் பண்ணுறோம். ஸோ ஓபிபிஎன்பி வந்து டச் பண்ணிக்கங்க. இங்கே இருக்குது பாருங்கள் ப்ளஸ் சிம்பிள், அதை வந்து ப்ளஸ் பண்ணிக்கங்க. ப்ளஸ் பண்ணிவிட்டு பேக் வாங்க. இப்போ பேக் வந்தீங்கன்னா ரெண்டுமே வந்துச்சுங்க. அவ்வளோதான், சிம்பிள். இந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் பண்ண போகிறீங்க. இதுக்குள்ளே இந்த யூஎஸ்டிடியை ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் ரிசீவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிசீவ் ஆப்ஷன் எடுத்துட்டு இங்கே பாருங்க, காப்பிங்கிறத காப்பி பண்ணிட்டு எனக்கோ இல்லை நீங்களே பண்ணாலும் சரி, நீங்கள் பதினஞ்சு யூஎஸ்டிடி வந்து இதில் லோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? பதினஞ்சு யூஎஸ்டிடி இதுக்கும் ஒரு யூஎஸ்டிடி வந்து நம்ம கேஸ் ஃபீஸுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கங்க. மொத்தம் பதினாறு டாலர் வந்து பண்ணிக்கங்க. மொத்தமாகவே உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். சரிங்களா? சரி, ஓகே, சிம்பிள். இதை நீங்களே பண்ணாலும் சரி, அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி அவங்க மூலிமா ஃபுல்லாமே ஓபிபிஎன்பி மட்டும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கங்க. நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிடுங்க. இதை நீங்கள் பினான்ஸ்லேருந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க, இது சிம்பிள். இது முடிஞ்சதுக்கப்புறம் இதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, இதை ஃபஸ்ட்டு பண்ணிடணும், டாலர் ஆட் பண்ணிடணும். மெயினாக வந்து ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இதில் வர்ற ஒவ்வொரு ஐடியுமே வந்து வேல்யூ ஐடி தான். ஏன்னா அதில் பேமெண்ட் பண்ணி ஸோ அதை பற்றி ஃபுல் நாலேஜ் எடுத்துகிட்டு தான் ஜாயின் பண்ண போகிறாங்க. இந்த இடத்துல ஜீரோன்னு இருக்குது, இங்கே பதினாறு டாலர் வந்துடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உங்களை யார் இதை பற்றி ஷேர் பண்ணாங்களோ அவங்களோட லிங்கை வந்து வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இது என்னோட லிங்க்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இதை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு பதினாறு டாலர் ஆட் ஆயிருக்கும். இங்கே எக்ஸ்ப்ளோர்னு இருக்குது பாருங்கள், கீழே இங்கே எக்ஸ்ப்ளோர் இருக்கும். அதை டச் பண்ணிக்கங்க. அதை டச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், சர்ச்னு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிக்கங்க. அதை டச் பண்ணிவிட்டு ஸோ இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். இங்கே சர்ச்சுங்கிற ஆப்ஷனில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு கோ கொடுக்காதீங்க. இங்கே கோ கொடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக திரும்பி இங்கே கீழே அகெயின் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், செலக்ட் நெட்வொர்க் கேட்கும். அதில் வந்து திருப்பி நீங்கள் ஓபி டைப் பண்ணிங்கன்னா அந்த பிஎன்பி ஆப்ஷன் வரும். நீங்கள் ஆல்ரெடி டைப் பண்ணியிருக்கீங்க. அதை டச் பண்ணிங்கன்னா அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் கொடுங்க. ஸோ எப்போவுமே வந்து ஒரு த ஒரு எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ளே போகும்போதும் அந்த லிங்க்கு பற்றி அவேர்னஸ் வந்து நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுட்டு தான் பண்ணுறீங்களா மாதிரி வரும். இதை ரீட் பண்ணி பார்த்துங்க. ஜஸ்ட் இதை ஒரு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட லிங்க்கோட இதில் வந்துடும். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் அவ்வளோதாங்க ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே நான் வந்துட்டு ஜஸ்ட்டு இது டெமோ அக்கௌண்ட் தான். இதை நான் உங்களுக்கு டெமோக்காக காமிச்சேன். இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கனாலே முடிஞ்சு. பாருங்கள், பதினஞ்சு இப்போ ரிஜிஸ்டர்னு கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு யூஎஸ்டிடி. ஸோ எல்லா டீட்டெயில் வந்துடும். இந்த ரிஜிஸ்டர் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து உங்கள் வேலெட்லேருந்து எடுத்துக்கிறதுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுக்குறீங்க. அப்புறம் கேஸ் ஃபீஸ்க்கு ஒரு டைம் கன்ஃபர்மேஷன் கேட்கும். திருப்பி கன்ஃபார்ம் கொடுக்குறீங்க. அவ்வளோதான், ரிஜிஸ்டர் ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி என்னோட வேலெட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிற டீட்டெயிலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்னோட டோட்டல் லிமிட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது டாலர் முடியும் நான் வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுனா ஒரு நாளைக்கு ஒரு எழுநூறுவா ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி லிமிட் டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு பதினாறு மணி நேரம் இருக்குது. சரிங்களா? ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி என்னோட டீம் மெம்பர்ஸ், என்னோட டைரக்ட் மெம்பர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. எனக்கு கீழே டீமில் நாலு பேர் வந்திருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு என்னோட இன்கம் நான் ஜஸ்ட் ஜாயின் பண்ணி ஒன் டே தான் எயிட் பாயிண்ட் சிக்ஸ் டாலர் வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இன்னும் நான் ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணல, ஜஸ்ட் வந்து ஜாயின் பண்ணி டீம் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா இதில் பாருங்கள், வேற எந்த ஒரு இன்கமும் ஸ்டார்ட் ஆகலை. இங்கே நம்மளுக்கு வந்து அதிகமாக இன்கம் வரப்போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்எஃப்டியில் ட்ரேட் மூலிமா வரப்போகிற இன்கம் தான் வந்து அதிகமாக இருக்கும். இந்த இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷன் மார்க்கான இன்கம் மட்டும் தான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லெவல் இன்கமும் வந்து வந்திருக்கு. இதில் வந்து இந்த ட்ரீல போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னோட டீம் எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கம்யூனிட்டி ட்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு கீழே இங்கே ஒரு ஐடி வந்திருக்கு, இங்கே ஒரு ஐடி வந்திருக்கு, அதுக்கு கீழே இங்கே ரெண்டு ஐடி வந்திருக்கு. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நானே கொடுக்கலைனாலும் என்னோட அப்ளைன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க கொடுக்கும் போதும் இங்கே வரும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஃபில் ஆகும். இப்போ நாலு ஃபில் ஆயிடுச்சுங்களா, அதுக்கப்புறம் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்படி ஒன் பை ஒன் ஃபில் பண்ணிகிட்டே வரும். இது வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மெம்பர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணும்போது இதெல்லாம் ஃபில் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். இது மாதிரி வந்து இங்கே ஆல்ரெடி ஃபில் ஆயிருந்தாலும் அதுக்கு கீழே போய் ஃபில் ஆகும். இப்படி வந்து ஒன் பை ஒன் நமக்கு வந்து மல்டிப்புளாக போயிட்டே இருக்கும். அந்த தேர்ட்டி டூ தௌசண்ட் மெம்பர்ஸை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு இன்கம் சோர்ஸ்க்காக மட்டும்தான் நான் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியான வாய்ப்பு. நம்ம வந்து ஒர்க் பண்ணோம்னா இன்னும் எளிமையாக போகல. ஒர்க் பண்ணினாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட டீம் லீடர்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உடனே ஜாயின் பண்ணும்போது என்னோட டீம் மெம்பர்ஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு வரும்போது அவங்க எல்லாமே உங்களுக்கு கீழே வந்துட்டு இருப்பாங்க. அது ஒரு லீடர்ஸ் ரெண்டு பேருமே, இப்போ ரெண்டு பேர் வராங்க, என்னை மாதிரியே ஒரு ரெண்டு பேருமே வந்து செட் ஆயிட்டாங்க அப்படின்னா டீம் போயிட்டே இருக்கு. என்னை மாதிரி செட் ஆகலைனாலும் யாரோ ஒருத்தர் எங்க நம் நானே இருக்கேன், இல்லை அப்ளைன் இருக்காங்க, யாரோ ஒருத்தர் டீம் எடுக்கிறது எல்லாமே நம்மளுக்கு கீழே தான் பிளேஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கோம். அது கரெக்டாக வந்து ஃபில் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம். அதுதான் இதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டே. ஓகேங்களா, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனால மிகப்பெரிய ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்குது. ஸோ இதை முடிஞ்ச வரைக்கும் வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஒரு முயற்சியை அதை எடுத்து பண்ணுங்க. நம்ம லைஃப்பில் எல்லாமே ஒரு முயற்சி தான். ஓகேங்களா. ஸோ அதில் என் நம்ம முயற்சிங்கிறது வந்து எப்படி இருக்கணும்னா